அப்புறம் தேர்தல் ஒரே கட்டமாக நடத்த முடியாத ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய நிலையில ஒரு நாடு முழுவதும் ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா?
இல்ல, நம்ம ஜம்மு காஷ்மீரை எப்பவுமே விதி விலக்குகளை விதிகளா எடுத்துக்க கொள்ளக்கூடாது. இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நிச்சயமாக சாத்தியம் என்பதற்காகத்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாராளுமன்றம், சட்டமன்றம், அதற்கப்புறம் உள்ளாட்சி. நீங்க இதை மேற்கோள் காட்டி இதை நீங்க மேம்படுத்தி நாம இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் ஏதாவது ஒரு காலத்துல தேர்தல் நடந்து கொண்டே இருக்கும். மக்களுக்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் தாமதம் ஏற்படும். மக்களுக்கான பணம் நீங்க பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல், அப்புறம் உள்ளாட்சி தேர்தல், அதற்கு ஆகும் பண செலவு ஒரே செலவோட போகும். இது நாட்டிற்கு மட்டுமல்ல, அரசாங்கத்திற்கு மட்டும், தேர்தல் ஆணையத்திற்கு மட்டுமல்ல, கட்சிகளுக்கும் மிச்சப்படுத்தும் இந்த பணம். அதனால இது வந்து மிக மிக ஆரோக்கியமான ஒன்று ஜனநாயகத்தில். ஏன்னா சுதந்திரம் அடைந்து 4 தேர்தல்கள் அப்படிதான் வந்து கொண்டிருந்தது. அப்பெல்லாம் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருந்து கொண்டுதான் இருந்தது. இன்னைக்கு இது மாற்றம் கொண்டு வரப்பட்டிருப்பது ஆரோக்கியமானது என்பது எனது கருத்து.
இப்ப துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பற்றி பல்வேறு அமைச்சர்கள், தொண்டர்கள் எல்லாம் பேசுறாங்க.
அதாவது திடீர்னு ஒரு வதந்தி, தம்பி உதயநிதி அவர்கள் திடீர்னு இன்னைக்கு துணை முதலமைச்சரா பதவி ஏற்றுருவாரு, முதலமைச்சர் அவர்கள் அறிவாலயத்துக்கு வந்துட்டாங்க, எல்லா அமைச்சர்களும் வந்துட்டாங்க அப்படின்னு எந்த பல பத்திரிகை சகோதரர்கள் கூட கேட்டாங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம், நிச்சயமா இன்னைக்கு இருக்காது அப்படின்னு. ஏன்னா அவங்க பகுத்தறிவாதிகள், பாட்டிமா அன்னைக்கு அவங்க நிச்சயமா பதவி ஏற்ப வச்சிருக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதனால எல்லாரும் சொன்னாங்க, ஏன் ரொம்ப எல்லா பத்திரிகை வட இந்திய பத்திரிகைக்காரர்களும் நான் சொன்னேன், நான் அதுக்கு வந்து சில கண்டனத்தை தெரிவித்தாலும் எனக்கு நல்லா தெரியும் நிச்சயமா நாலு நல்ல நாள் இல்லை, அதனால அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா பகுத்தறிவாதிகள், அவங்க பகுத்தறிவாதிகள். இந்த நான் நின்று சேலஞ்ச் பண்றேன், ஒருவேளை உதயநிதி துணை முதலமைச்சரை பதவியேத்தா அன்னைக்கு முகூர்த்த நாளா இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நம்ம நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு முகூர்த்தமா இருக்காது, அவங்களுக்கு முகூர்த்த நாளா தான் இருக்கும். ஆக மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுகிறார்கள். இன்னொன்னு, எல்லாவற்றையும் விட கவலைப்பட வேண்டியது அண்ணன் துரைமுருகன் தான். ஆனா அவரையே வைத்து துணை முதலமைச்சரா வரணும்னு சொல்ல வச்சாச்சு. அண்ணன் பழனி மாணிக்கத்துக்கு விருது கொடுத்து ஆக இன்னொரு விருதை வாங்குற மாதிரி. ஆக அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல, உதயநிதிக்கு முடிசூட்டுவதற்கு ஒரு ஆரம்ப விழா அதுதான் அது. இன்னைக்கு வந்து இதுதான் நாங்க வாரிசு அரசியல்னு சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும். அண்ணாதுரை, நீங்கள் எப்படி நாவலர் நெடுஞ்செழியனை சுட்டி காண்பித்து விட்டு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் அந்த நிலையை எடுத்தாரோ, அதாவது அவங்க சொல்றாங்க அண்ணன் ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, 25வது வருஷம் ஆட்சி நாம கொண்டாடும் பொழுது நம்ம ஆட்சியில இருந்தோம், 50வது வருஷம் கொண்டாடும் போது நம்ம ஆட்சியில இருந்தோம், 75வது வருஷம் கொண்டாடும் போது ஆட்சியில இருந்தோம், 25வது வருஷம் ஆட்சியில இருக்கும் போதும் கலைஞர், அப்புறம் 50வது வருஷம் ஆட்சி அவங்க பவள விழா பொன் விழா கொண்டாடும் போதும் கலைஞர், 75வது விழா பவள விழா கொண்டாடும் போது ஸ்டாலின், 100வது விழா கொண்டாடும் போது உதயநிதி, அப்புறம் 125வது விழா கொண்டாடும் போது உதயநிதியின் மகன். பாவம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், கலைஞர் குடும்பம் பிழைத்து கொண்டே இருக்கும். இதுதான்
மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு.
இது மது ஒழிப்பு மாநாடு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிறுத்தைய ஆரம்பித்து சிரித்து போயிட்டாரு. ஆக இன்னைக்கு வந்து திருமா அவர்களுக்கு இது உங்களுக்கு பெருமா என்பதுதான் எனது கேள்வி. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சிகளை இன்னைக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த நாடகம் இன்னும் கொஞ்ச நாளா கழுத தேஞ்சு கட்டெரும்பு ஆன மாதிரி இந்த மாநாடு ஆரம்பத்துல இருந்த ஜோறு இப்ப அப்படியே குறைஞ்சு அக்டோபர் 2 இவங்க மாநாடு எப்படி நடக்கும் என்பது எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
நீங்க ஏதோ அந்த மாநாட்டு விதமா எதிர்பார்க்கறீங்களாமா, அதனால அது நடக்காதனால நீங்க அதிருப்தியில பேசுவதா வந்து திருமா நேற்று சொல்லியிருக்காரு.
நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? நான் ஒன்னும் எதிர்பார்க்கல.
கூட்டணி முறியணுங்கிற மாதிரி.
திருமா எதிர்பார்த்தது நடக்கலன்றதுதான். தமிழிசை எதிர்பார்த்தது நடக்கல, இல்ல திருமா எதிர்பார்த்தது நடக்கல, திருமா எதிர்பார்த்த திருப்பம் நடக்கவில்லை என்பதுதான். ஏன்னா ஒரு மிரட்டலோட ஸ்டாலினை பார்க்க போனார், முதல்வர் ஸ்டாலினை பார்க்க போனார். அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலினை பார்த்து விட்டு மிரண்டு வந்து வெளியே வந்தார். ஆக மிரட்ட சென்றவர் மிரண்டு வெளியே வந்தார், அவ்வளவுதான். ஆக அவர் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே தவிர பாவம் அவர் எதிர்பார்த்தது நடக்கலன்னு எப்படி சொல்லுவார்? அதனால தமிழிசை எதிர்பார்த்தது நடக்கல அப்படின்னு சொல்றாரு.
அக்கா, இப்போ அண்ணாமலை வந்து இப்போ லண்டன் போனதுக்கு அப்புறமா பாஜகனுடைய செயல்பாடு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ அவர் போனதுக்கு அப்புறமா பெருசா ஒரு டெய்லி அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
தினம் மரியாதைக்குரிய அண்ணன் எச் ராஜா அவர்கள் தலைமையில் இன்னைக்கு கூட நான் இங்கே வந்திருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனால் உறுப்பினர் சேர்க்கை தான் எங்களோட பிரதான முயற்சியாக இருக்குது. அதனால தான் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள்லாம் மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டாம் என்றும் எங்களுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது, கட்டளை இடப்பட்டிருக்கிறது. அதனால சேவை நிகழ்ச்சி, அதற்கு பின்பு உறுப்பினர் சேர்க்கை, அது உறுப்பினர் சேர்க்கை சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இப்ப அவர் இல்லாத இந்த இடம் வந்து
துரைமுருகன் அவரை பத்தி சொன்னீங்க, என்ன
இல்லை, நான் அதுக்கு பதில் இல்லை, அது வந்து நீங்கள் வேணும்னா இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்க வேண்டாம்.
எப்படி இருக்கு? செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
கட்சி அவர் படிக்க போயிருக்கிறார். அவர் போயிருக்கின்ற நேரத்தில் கட்சி ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு கூட கோர் கமிட்டி கூட சேர்ந்து திருச்சியில என்ன என்ன திட்டமிட்டோம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இல்லை, பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் போல பணியாற்றி கொண்டிருக்கிறது. தலைவர் படிச்சுட்டு வரட்டும், அது வரைக்கும் இப்போ இங்க உள்ள எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதுதான்.
அக்கா, கமல்ஹாசனும் அமெரிக்கால ஏஐ சார்பா படிக்க போயிருக்காரு.
சரி,
கமல்ஹாசன் வந்து அரசியலுக்கு வரும்போது பார்ட் டைமா வராரு அப்படின்னு சொல்லி பாஜக விமர்சிச்சு, இப்ப அண்ணாமலை வந்து இந்த மாதிரி பார்ட் டைமா பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி. இல்ல, பார்ட் டைம் இல்ல, அவர் ஃபுல் டைமா தானே பணியாற்றி கொண்டிருந்தார். ஃபுல் டைமா பணியாற்றி கொண்டிருந்தவர் இன்னைக்கு படிக்க போயிருக்கிறார், அவ்வளவுதான். 3 மாசம் படிச்சுட்டு வரட்டும். அதுக்குள்ள இப்ப என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு?
துணை முதல்வர்
பிரச்சனை இல்லாம இருக்குதுன்னா இப்ப உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை. ஏதாவது பிரச்சனை பிஜேபியில பிரச்சனை இல்லாம இருக்கு, அது பிரச்சனை உண்டாக்கலன்னு
யாருக்கா பிரச்சனைங்க?
அண்ணாமலை இருக்கும்போது பிரச்சனை இருந்துச்சு, அண்ணாமலை இல்லாத போது பிரச்சனை இல்லைன்றீங்களா?
யார பிரச்சனைங்கிறீங்க பாஜகல?
வீடியோ வெளியிட்டு அவர் அப்பாலஜிஸ் எல்லாம் போட்டாருங்க.
பிரச்சனை இல்லையே, ஒரு பிரச்சனை இல்லையே.
இல்ல, இப்ப அண்ணாமலை இருக்கும்போது பிரச்சனை இருந்தது, அண்ணாமலை இல்லாத போது பிரச்சனை இல்லைன்றீங்க.
வீடியோ வெளியிட்ட விவகாரம் பெரிய அளவுல பிரச்சனை ஆச்சுங்களா? அண்ணன் போடுற விவகாரம்.
என்னப்பா?
அண்ணாமலை இருக்கும்போது பிரச்சனைகள் இருந்துச்சு.
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல, நீங்களா ஏதாவது பிரச்சனை உண்டாக்காதுங்க.
நீங்க பாஜக பிரச்சனை நீங்க
பாஜக என்ன பிரச்சனை இருக்கு? ஒரு பிரச்சனை இல்லை.
இல்ல, இப்போ ஒருத்தர் மண்டல தலைவர் நீக்கப்பட்டிருக்காரு, வீடியோ வெளியிட்டது நாங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆக இல்ல, அது அது உட்கட்சி இல்ல அது உட்கட்சி ரீதியாக பல திட்டங்கள் இருக்கலாம், அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.
அவர் அண்ணாமலை ட்வீட் போடுறாரு.
ஒட்டுமொத்தமாக நல்ல நிகழ்ச்சி நடக்குது.
உங்க கட்சி மத்த கட்சி ஓகே, உங்க
இப்ப நீங்க வேற பிரச்சனை பிரச்சனை எதுவும் பிரச்சனை உண்டாக்கி விட்டுற போறீங்க.
மத்த கட்சி ஓகே, உங்க கட்சியில நடக்காங்க.
அதனால ஒரே ஒரு விஷயம், இந்த ஜிஎஸ்டி பத்தி ஒரு தவறான கருத்து நிலவுகிறது. இதற்கு முன்னால வேட்டுக்கு மேல ஒரு எக்ஸைஸ் டியூட்டி, அந்த எக்ஸைஸ் டியூட்டிக்கு மேல வேட்டு, இதெல்லாம் பார்த்தா டாக்ஸுக்கு டாக்ஸ் போட்டு இதே பண்ணுக்கு வந்து 12.5% கட்டி கொண்டிருந்தாங்க. அப்புறம் அது 5% ஆச்சு. ஆக அதிகப்படியான வரியை குறைத்திருக்கிறது ஜிஎஸ்டி என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்றோம். அதைத்தான் நாங்க எடுத்து சொல்ல விரும்புகிறோம். அதனால நீங்க சந்தோஷம் தம்பிங்களா, போதும் போதும் போதும்.
நடிகர் VIJAY தவறான பாதையில போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, இல்ல, நடிகை VIJAY தவறான பாதைன்னு சொல்லல, அவர் வந்து ஒரு பொதுவான பாதையில போனா நல்லா இருக்கும் அப்படின்றதான். ஒத்தை சாயம் பூசிக்கொண்டு அதுல போக ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து.
பெரிய நிகழ்ச்சிகள் வந்து தமிழகத்துல பெரிய நிகழ்ச்சிகள் வேண்டாம் என்ற மாதிரி கோரிக்கை விடுக்கப்பட்டது.
எவ்வளவு நடிகர்கள் இனிமேலும் வருவாங்கன்னு பாக்குறீங்க இந்த கட்சிக்கு?
கோரிக்கை இல்லை, அதாவது பெரிய நிகழ்ச்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். நம்மளோட உறுப்பினர் சேர்க்கையிலையும் சேவை நிகழ்ச்சிகளிலும் கவனம் செலுத்தணும்ன்றது.
அது எங்க இருந்து? தலைமையில இருந்து.
ஆமா, மேலேருந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆமா, இந்த 2 மாதங்கள் முழுவதுமாக உறுப்பினர் சேர்க்கையிலையும் சேவை நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிருக்கோம்.
மேடம் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம்
அதனால எல்லாருமே அடிமட்டத்திலிருந்து உறுப்பினர் சேர்க்கையில நாங்க கவனம் செலுத்தி வருகிறோம்.
மேடம் ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு புதிய தொழிற்சாலைகள் வந்திருக்கு மட்டும் சொல்லுங்களேன்.
நிறைய வந்திருக்குப்பா, ஸ்டார்ட் அப் மட்டும் 1 லட்சம்.
மேடம் இங்க பாருங்க.